C S C, A I D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
பாஜக ஆளும் மாநிலங்களில் போட்டியிட ராகுல் அஞ்சுவது ஏன் என ராகுல் காந்திக்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மூத்த தலைவர் Ghulam Nabi Azad கேள்வி எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் Ghulam Nabi Azad. காஷ்மீரை சேர்ந்த இவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கட்சியிலிருந்து வெளியேறி ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கினார். மக்களவைத் தேர்தலில் உதம்பூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அவரது கட்சி வேட்பாளரை ஆதரித்து Ghulam Nabi Azad பிரச்சாரம் செய்தார். அவர் பேசுகையில், பாஜக ஆளும் மாநிலங்களில் Rahul gandhi போட்டியிட அஞ்சுவது ஏன்? பாஜகவை தீவிரமாக எதிர்ப்பதாக ராகுல் பேசி வருகிறார். ஆனால் அவரது நடவடிக்கைகள் அதற்கு எதிராக இருக்கின்றன. பாஜக ஆளும் மாநிலங்களை விடுத்து சிறுபான்மையினர் நிறைந்த கேரளாவின் தொகுதியை ராகுல் தேர்வு செய்தது ஏன்? ராகுல், உமர் அப்துல்லா ஆகிய இருவரும் அரசியல்வாதிகள் அல்ல. மாறாக இவர்கள் இன்னும் ஸ்பூனில் பால் குடிக்கும் பாலகர்களாகவே இருக்கின்றனர். இவர்கள் இதுவரை யாருக்காகவும் எந்த தியாகமும் செய்யவில்லை. இந்திரா காந்தி, ஷேக் அப்துல்லா போன்ற தங்கள் மூதாதையர்களுக்கு கிடைத்த அரசியல் செல்வாக்கை இருவரும் அனுபவித்து வருகின்றனர் என்று Ghulam Nabi Azad விமர்சித்துள்ளார்.